சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஓய்வூதியம் பெறும் குடும்பத்தினரும் விண்ணப்பிக்கலாம். முக்கிய விதிமுறைகள் மற்றும் விலக்குகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சிலர் ஓய்வூதியம் பெறுவோர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது என நினைத்துள்ளனர். எனினும் தமிழக அரசு விதித்த விதிமுறைகள் மற்றும் விலக்குகளை அறிந்தால் ஓய்வூதியதாரர்களும் திட்டத்தின் நலன் பெறலாம். அதன்படி தமிழகம் அரசு நிர்ணய விதிமுறைகள் படி சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் மற்றும் அரசின் பிற ஓய்வூதியங்களை பெறும் குடும்பங்களில் இருந்து விண்ணப்பிக்க முடியாது. ஆனால் சில விலக்குகள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் மற்றும் அமைப்பு சாராத தொழிலாளர் நல வாரியங்களில் வழங்கும் முதியோர் ஓய்வூதியம். மேலும் இந்த திட்டங்களில் இருந்து ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர் அல்லாத மற்றும் பிற விதிமுறைகளை பூர்த்தி செய்த பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அதே போல வருவாய்த்துறை வழங்கும் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் பெறும் மாற்றுத்திறனாளிகளை தவிர்த்த பிற உறுப்பினர்களும் திட்டத்தின் பிற தகுதி விதிமுறைகளை பூர்த்தி செய்தால் விண்ணப்பிக்கலாம். எனவே தவறான தகவலால் இதுவரை விண்ணப்பிக்காத ஏழை மற்றும் எளிய குடும்பங்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். பலர் ஓய்வூதியம் பெற்றாலேயே விண்ணப்பிக்க முடியாது என தவறாக நினைத்துள்ளனர். இந்நிலையில் இந்த தகவலை அறியாத மற்றும் தகுதியான ஏழை மற்றும் எளிய குடும்பங்களில் பகிர்ந்து வையுங்கள். மாதந்தோறும் ரூபாய் 1000 நிதியுதவி வழங்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சிலர் ஓய்வூதியம் பெறுவோர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது என நினைத்துள்ளனர். எனினும் தமிழக அரசு விதித்த விதிமுறைகள் மற்றும் விலக்குகளை அறிந்தால் ஓய்வூதியதாரர்களும் திட்டத்தின் நலன் பெறலாம். அதன்படி இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய தேசிய திட்டம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் மற்றும் அமைப்பு சாராத தொழிலாளர் நல வாரியங்களில் வழங்கும் முதியோர் ஓய்வூதியம் இந்த திட்டங்களில் இருந்து ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர் அல்லாத மற்றும் பிற விதிமுறைகளை பூர்த்தி செய்த பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.